سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. قال الله تعالى يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த மையவாடியிலே நாங்கள் நுழைகிற பொழுது ஓதிய துவா, அஸ்ஸலாமு அலைக்கும் தார கௌமின் முஃமினீன் வ இன்னா இன்ஷா அல்லாஹு பிக்கும் லாஹிகூன் வ அன்தும் சலஃபுனா வ நஹ்னு பில் அஸர். மூமின்கள் முஸ்லீம்கள் வாழக்கூடிய இந்த மையவாடியில் உள்ள இந்த வீட்டார்களே, இதில் வாழக்கூடியவர்களே, உங்கள் மீது சாந்தி உண்டாகட்டும். அல்லாஹ் நாடினால் இன்ஷா அல்லாஹ் மிக விரைவில் நாங்கள் உங்களை சந்திக்க போகிறோம். நீங்கள் முன்னாடி போய்விட்டீர்கள், நாங்கள் பின்னாடி வர இருக்கிறோம் என்கிற ஒரு செய்தியை சொல்லித்தான் இந்த இடத்திலே நாங்கள் இந்த மையவாடியிலே நாங்கள் நுழைந்திருக்கின்றோம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த உலகத்திலே வாழக்கூடிய எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் மிக முக்கியமாக இரண்டு விஷயங்களின் பக்கம் தேவையுள்ளவனாக இருக்கிறான். ஒன்று, அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்ய வேண்டிய மிகப்பெரிய ஒரு தேவையில் மனிதன் இருக்கிறான். இரண்டாவது, மனிதன் அல்லாஹ்வுடைய அருளின் மீது ஆதரவு, அல்லாஹ்வுடைய ரஹமத்தின் மீது அருளின் மீது ஆதரவு வைக்க மிக கடமையாக தேவைப்பட்டவனாக இருக்கிறான். மிக குறிப்பாக ஒரு மனிதன் மரணிக்கின்ற பொழுது, இந்த உலகத்தை விட்டு பிரிகிற நேரத்திலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களில் ஒருவர் மரண நேரத்தை நெருங்கிவிட்டால் அல்லாஹ்வுடைய ரஹமத்தின் மீது ஆதரவு வைக்காத நிலையில் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து விட வேண்டாம். நீங்க எவ்வளவுதான் உலகத்தில எவ்வளவுதான் நல்லவராக இருந்தாலும் எவ்வளவுதான் கெட்டவராக இருந்தாலும் ஒரு மனிதன் அல்லாஹ்வுடைய அருளில் இருந்து நிராசை அடைந்த நிலையில் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து விடக்கூடாது. அல்லாஹ்வுடைய அருள், அல்லாஹ்வுடைய ரஹமத், அவனுடைய மன்னிப்பு, அதன் மீது மிக விசாலமான ஒரு ஆதரவு வைத்த நிலையில தான் இந்த உலகத்தை விட்டு பிரிய வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். ஏன் அப்படி சொல்கிறார்கள் என்று சொன்னால், மனிதன் மரணிக்கின்ற அந்த நேரம், அந்த தருவாயில மனிதன் நிராசை அடையக்கூடிய அளவுக்கு ஷைத்தானுடைய தூண்டுதல் இருக்கும். மனிதனுடைய பாவங்கள், அவன் உலகத்திலே செய்த தவறுகளை எல்லாம் உணர்வூட்டி மனிதனை அல்லாஹ்வுடைய அருளிலிருந்து நிராசை அடைய ஷைத்தான் தூண்டிக் கொண்டிருப்பான். மறுபக்கம் அல்லாஹ்வுடைய அருளின் மீது நீங்க ஆதரவு வைக்காம போயிடக்கூடாது அப்படிங்கிற செய்தியை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொன்னார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் எந்த அளவுக்கு அவனுடைய அருளை எந்த அளவுக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விவரிக்கிறார்கள் என்று சொன்னா, உலகத்துல மகா கெட்டவன், உலகத்துல அன ரப்புக்குமுல் அலா, நான் தான் உங்களுடைய மிகப்பெரிய ரப்பு அப்படி என்று சொல்லி உலகத்துல மிகப்பெரிய வாதாட்டத்தோடு தன்னுடைய மார்பு தட்டி கொண்டிருந்த மிகப்பெரிய ஒரு வம்பன், அல் குர்ஆன் வந்து அதிகமான இடங்களில் விவரித்த ஒருவன் தான் ஃபிரௌன். உங்களுக்கு தெரியும். அவனை வந்து அந்த நைல் நதியில் அவன் மூழ்கடிக்கப்படுகிற அந்த நேரம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், அவன் மூழ்கடிக்கப்பட்ட நேரத்துல அவன் சொல்கிறான், மூசா எந்த ரப்பை ஈமான் கொண்டாரோ அந்த ரப்பை நானும் ஈமான் கொள்கிறேன். பனு இஸ்ரவேலர்கள் எந்த ரப்பை ஈமான் கொள்கிறார்களோ அவர்களை நானும் ஈமான் கொள்கிறேன் அப்படி என்று அந்த மரண நேரத்துல நீரில மூழ்கடிக்கப்படக்கூடிய நேரத்துல அவன் சொல்லுகிறான். அப்படி சொல்லுகிற பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவனுடைய வாயில வந்து அந்த நைலுடைய சேற்றை எடுத்து அவனுடைய வாயில போட்டு அமுக்குறாங்க. எதுக்கென்று சொல்லுகிற பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், ஒரு நேரம் அல்லாஹ் அவனை மன்னித்து விடுவான், அல்லாஹ்வுடைய ரஹமத்து வந்து விடுமோ என்ற பயந்து அவனுடைய வாயில சேற்றை பூசுகிறார்கள், சேற்றை நிறைக்கிறார்கள் என்ற செய்தியை நாங்க ஹதீஸ்கள்ல பார்க்கிறோம். ஒரு ஃபிரௌனை கூட, அவ்வளவு பெரிய வம்பனை கூட அல்லாஹ்வுடைய ரஹமத் அது மூடிக்கொள்ளுமோ என்று நினைக்கக்கூடிய அளவுக்கு அல்லாஹ்வுடைய ரஹமத் விசாலமானது. அதனால மரண நேரத்தில் நீங்க அல்லாஹ்வுடைய ரஹமத், அல்லாஹ்வுடைய அருளை விட்டு நிராசையடைய வேண்டாம் என்பதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, இதுல மிக முக்கியமாக ஒரு மனிதனுக்கு தேவையானது எந்த ஒரு கட்டத்திலையும் அவன் தௌபா செய்யணும். அவனுடைய பாவங்கள் எந்த அளவுக்கு விரும்புகிறான். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹு அஃப்ரஹு பி தௌபத்தி அப்திஹி. ஒரு அடியான், அல்லாஹு தஆலா ஒரு அடியானுடைய தௌபாவை பார்த்து மிகவும் சந்தோஷப்படுகிறான். ஒரு அடியான் வந்து அந்த அந்த அடி அந்த அடியானை பற்றி அவனுடைய சூழ்நிலையை பற்றி ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். ஒரு பாலைவனத்தில ஒரு பாலைவனத்தில தன்னந்தனியாக பயணிக்கிறான். நீண்ட பாலைவனம், மனித சஞ்சாரம் இல்லாத ஒரு பாலைவனம், ஒட்டகத்துல பயணிக்கிறான். போகிற நேரத்துல அவனுக்கு தேவையான கொஞ்சம் தண்ணீர், அவனுக்கு தேவையான கொஞ்சம் உணவோடு பயணிக்கிறான். பாலைவனத்துல நடு நடு பாலைவனத்துல ஒரு இடத்துல ஒரு சின்ன முட்புதர், ஒரு மரத்தை காணுகிறான். ஒட்டகத்தை பக்கத்துல நிறுத்திவிட்டு அந்த இடத்துல அந்த நிழல சாஞ்சு கொள்கிறான். சற்று நேரம் கண்ணயர்ந்து எழும்பி பார்க்கிற பொழுது அவன் கொண்டு வந்த ஒட்டகம், அதுல இருந்த உணவு, தண்ணீர் எதுவுமே கிடையாது, எதுவுமே கண்ணுக்கு தெரியவில்லை. நான்கு பக்கம் தேடி பார்க்கிறான், ஒட்டகம் தன்னுடைய பார்வைகள் கண்ணுக்கு தெரிகிற எல்லையில் ஒட்டகத்தை காணவில்லை. நடு பாலைவனத்தில் ஒரு மனிதன், நம்ம யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு சவுதி போன்ற நாடுகளுக்கு போற நேரத்துல நடுவுல ஒரு வாகன பிரேக் டவுன் வந்து சென்றாலே நம்ம டென்ஷன் ஆயிரும். இவ்வளவு அழகான பாதைகள், காப்பட் ரோட், எத்தனையோ பேர் நடமாடுகிற பாதையில ஒரு வாகன பிரேக் டவுன் வந்தா கூட நம்ம பயப்படுகிறோம், சஞ்சலப்படுகிறோம். தனி மனிதனாக பாலைவனத்துல பயணிக்கிற நேரம் ஒட்டகம் இல்ல, உணவு இல்ல, தண்ணீர் இல்லை என்று நினைக்கிற பொழுது நான் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த இடத்துல நான் செத்து மடிய வேண்டுமே என்று நினைத்து மரண பயத்தில் அவன் பீடித்து போய் அங்கலாய்த்து கொண்டு மனிதன் மரணத்தை முடிவு செய்து விடுகிறான். தன்னன் தனியாக அந்த பாலைவனத்துல நான் மரணிக்க போகிறேன். எப்படி மரணிக்க போகிறேன்? கொஞ்சம் கொஞ்சமாக உணவு தண்ணீர் இல்லாமல் பட்ட வெயிலில நான் மரணிக்க போகிறேன் என்ற முடிவுல அந்த மனிதன் மரண ஓலத்தில் அப்படியே அங்கலாய்த்து கொண்டிருக்கிற நேரம் அந்த இடத்தில் அப்படியே தன்னை அறியாமல் அப்படியே உட்கார்ந்து ஆழ்ந்த சிந்தனையில கவலையில மூழ்கி இருக்கிற நேரம் திடீரென்று திரும்பி பார்க்கிறான்.
தான் கொண்டு வந்த ஒட்டகம் அந்த கொண்டு வந்த தண்ணீரோடும் உணவோடும் நிற்பதை கண்டு அவனுக்கு எந்த அளவுக்கு ஒரு சந்தோஷம் ஏற்பட்டது என்று சொன்னால் அவன் மெய் மறந்து விடுகிறான். எந்த அளவுக்கு மெய் மறந்தான்? அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள், சந்தோஷ மிகைப்பு அவனுடைய வாயில என்ன வருகிறது என்று அவனுக்கு தெரியல. சொல்லுகிறான், அல்லாஹும்ம அன்த அப்தி வ அன ரப்புக், யா அல்லாஹ் நீ என்னுடைய அடிமை, நான் தான் உன்னுடைய எஜமான். அவன் உண்மையில சொல்லி இருக்கணும், யா அல்லாஹ் நீ தான் என்னுடைய எஜமான், நான் உன்னுடைய அடிமை. ஆனா சந்தோஷத்தில் அவனுக்கு என்ன சொல்கிறான் என்பது கூட புரியல. சொல்கிறான், யா அல்லாஹ் நீ என்னுடைய அடி அடிமை, நான் உன்னுடைய எஜமான். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஹ்தா மின் ஷித்தத்தில் ஃபரஹ், சந்தோஷ மிகைப்பில் அந்த மனிதன் தப்பாக சொல்லிவிட்டான். ஆனாலும் இவ்வளவு ஒரு தவறு செய்கிற அளவுக்கு ஏற்பட்ட அவனுக்கு ஏற்பட்ட சந்தோஷத்தை விட ஒரு அடியான் தௌபா செய்கிற பொழுது அல்லாஹ் சந்தோஷப்படுகிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஏன் அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்கிறார்கள், மனிதன் என்பவன் அப்படிப்பட்டவன் தான். அவன் தௌபா அல்லாஹ்விடத்தில பாவமன்னிப்பு தேட கடமைப்பட்டிருக்கிறான். ஒரு அடியான் வந்து அல்லாஹ்விடத்தில அவனுடைய அருளின் மீது அதாவது ஆதரவு வைக்க கடமைப்பட்டிருக்கிறான். குறிப்பாக மரண நேரம். உண்மையிலே இந்த சகோதரரை பற்றி கேள்விப்பட்டோம். சுப்ஹானல்லாஹ், ஒரு நாளைக்கு பயணம் போகணும், நாட்டுக்கு போகணும், இன்னைக்கு அதுக்குரிய ஏற்பாடெல்லாம் செய்துவிட்டு பொட்டியெல்லாம் ஏற்பாடு செய்துவிட்டு நாளைக்கு போகணும், இன்னைக்கு என்ன நேர காலத்தோடு எழுப்பிருங்க அப்படின்னு சொல்லிட்டு தூக்கத்துக்கு போனவர் காலையில ஜனாசாவாக எழும்புகிறார். இதுதான் ஒரு இன்னைக்குள்ள நிலைமை. யோசிச்சு பாருங்க. அல்லாஹு தாலா என்னுடைய உங்களுடைய முடிவுகளை நல்ல முடிவாக ஆக்க வேண்டும். உலகத்துல சகோதரர்களே, நம்ம வாழுகிற காலத்தில் எப்படி இருந்தாலும் அல்லாஹ்விடத்தில் நாங்கள் அடிக்கடி திரும்பக்கூடியவர்களாக, அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்யக்கூடியவர்களாக, அல்லாஹ்வுடைய அருளின் மீது ஆதரவு வைத்து நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய வாழ்க்கையை மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியவர்களாக என்னையும் உங்களையும் அல்லாஹ் ஆக்க வேண்டும். யாருடைய முடிவு நல்ல முடிவாக ஆகுகிறதோ, யாருடைய முடிவை அல்லாஹ் நல்லதாக ஆக்க வேண்டும் என்று நினைக்கிறானோ, அதை விட சிறந்த ஒரு வெற்றி இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. இந்த உலகத்துல மரணிக்கிற நேரம் நல்ல முடிவோடு யார் போகிறானோ அதை விட ஒரு சிறந்த வெற்றி இந்த உலகத்துல எதுவும் கிடையாது. எந்த அளவுக்கு ரசூலா சொன்னாங்க, ரெண்டு மனிதர்கள் ரெண்டு பேரும் யுத்தத்தில போராடுகிறார்கள், ரெண்டு பேரும் ஒன்றுக்கொண்டு எதிராக போராடுகிறார்கள். ஒருவர் முஸ்லீம் தரப்புல இருக்கிறார், இன்னொருவர் காபிராக இருக்கிறார். சண்டை போடுகிற ரெண்டு பேருமே சொர்க்கவாதிகள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சஹாபாக்கள் கேட்கிறாங்க, எப்படி யா ரசூலல்லாஹ், ரெண்டு பேர் யுத்தம் செய்கிறார்கள், ஒருவரை ஒருவர் வெட்டுவதற்கு முயற்சிக்கிறார்கள், ஆனா ரெண்டு பேருமே சொர்க்கம் என்று அது எப்படி சாத்தியம் என்று கேட்ட பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒருவர் அல்லாஹ்வுடைய பாதையில போரிடுகிறார், ஒருவர் காபிராக இருக்கிறார். போரிடுகின்ற நேரத்தில் அந்த காபிர் இந்த முஸ்லிமை ஷஹீதாக்கி விடுகிறார், கொண்டு விடுகிறார், இவர் சொர்க்கம் போய்விட்டார்.
யாரு கொலை செய்தாரோ அவர் இஸ்லாத்துக்கு வருகிறார், மறுபடி அல்லாஹ்வுடைய பாதையில் அவர் போர் செய்து அவர் ஷஹீதாக்கப்படுகிறார், அவர் சொர்க்கம் போகிறார். அல்லாஹ் நாடினால் கொண்டவர் கொல்லப்பட்டவர் ரெண்டு பேருமே ஷஹீதாக வேண்டும் என்று அல்லாஹ் நாடுகிறான். இருவருமே சொர்க்கவாதிகள் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே சகோதரர்களை, எப்படி இருந்தாலும் நம்முடைய முடிவை அல்லாஹ் நல்லதாக ஈமானோடு அல்லாஹ்வுக்கு பொருத்தமான நிலையில அல்லாஹ் ஆக்குவானாக இருந்தால் அதைவிட ஒரு சிறந்த வெற்றி எதுவும் இருக்க முடியாது. அல்லாஹ் நம்முடைய முடிவை நல்லதாக்க வேண்டும். இந்த சகோதரன் நமக்கு தெரிஞ்ச எல்லோரும் கூடி பழகக்கூடிய கண்ட அறிமுகமான முகம், நம்ம எல்லாரும் வாட்ஸ்அப்ல அங்கங்கே கண்டிருக்கிறோம், ஏற்கனவே சந்திச்சிருக்கிறோம் அப்படிங்கிறத நமக்கு ஞாபகம் வருது. உண்மையிலே நம்ம அவருக்கு செய்யக்கூடிய மிக முக்கியமான விஷயம், ஒரு ஜனாசாவுக்காக நம்ம செய்யக்கூடிய விஷயம், அவருக்காக பாவ மன்னிப்பு தேடுறது. அவருக்காக நம்ம நம்மளோடு பழகி இருப்பார், ஏதாவது நம்ம அதாவது அவர் மூலமாக ஏதாவது ஒரு தவறு நடந்திருக்கலாம், நாங்க அதை மன்னிக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே அவருக்காக பாவ மன்னிப்பு தேடுறது. அல்லாஹும்ம ஃபிர் லஹு வர்ஹம்ஹு, யா அல்லாஹ் அவருடைய பாவங்களை மன்னித்து விடு, அவருக்கு நீ ரஹ்மத் செய் என்று சொல்லி அவருக்காக நாங்கள் கேட்கக்கூடிய துவா மிக முக்கியமானது. இந்த இடத்திலே நாங்கள் அதை செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். இரண்டாவது, அவருடைய குடும்பத்தவர்கள், நான் கேள்விப்பட்டு அவருடைய மகன் கூட இங்க வந்திருக்கிறார், குவைத்திலிருந்து வந்திருக்கிறார் என்று கேள்விப்பட்டேன். இந்த இருக்கிறாரு. ஒரு மகனையும் வந்து ஓதுவித்து ஒரு ஒரு மார்க்கத்தை கற்கக்கூடிய ஒரு வாய்ப்பை அவர் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். அல்லாஹ் அவருடைய குடும்பத்துக்கு அவருடைய குடும்பத்துக்கு நிறைய மன ஆறுதலை வழங்க வேண்டும் என்பதை நாங்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்பதோடு இன்ஷா அல்லாஹ் இந்த இடத்துக்கு வரக்கூடிய நாங்கள் ஒரு மரண ஞாபகம், ஒரு மௌத்துடைய ஞாபகம் எங்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய தவறுகளை சீர்திருத்துவதற்கு ஒரு நல்ல உணர்வூட்டக்கூடிய இடமாக இதைவிட ஒரு சிறந்த இடத்தை நாங்கள் பார்க்க முடியாது. கண்ணு கட்டிய தூரம் ஜனாசாக்கள் எத்தனையோ ஆயிரக்கணக்கானவர்கள் அடங்கப்பட்ட இடம். நாளை நாளை மறுநாள் ஏதோ ஒரு நாள் சில வேளை நாங்களும் இந்த இடத்திலே மரணிக்கலாம். குறிப்பாக இந்த கட்டாருடைய நாட்டிலே அது போல ஆச்சரியமான மரணங்கள், நாளைக்கு போகணும் இன்னைக்கு மரணம், அல்லது நாட்டில இருந்து வந்து இப்போ ஒரு ரெண்டு நாள் தான் மரணம். அவருடைய ரிசுக்கு எங்க இருக்குது எங்க முடியுது என்பதை படைத்த ரப்பு நாடியபடி இந்த மரணங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. அன்புக்குரியவர்களே, நம்முடைய முடிவுகளையும் அல்லாஹ் சிறந்ததாக ஆக்க வேண்டும் என்று நாங்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்டு அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்டு ரப்புடைய அந்த அருளை ஆதரவு வைத்தவர்களாக இன்ஷா அல்லாஹ் அவருக்காக இந்த இடத்துல துஆ செய்து விட்டு இந்த இடத்தை விட்டு நகர்ந்து செல்வோம். கொஞ்சம் நமக்கு தெரிஞ்ச பாசையில அல்லாஹ்வை புகழ்ந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேல ஸலவாத்து சொல்லி அவருக்காக யா அல்லாஹ் அவருடைய பாவங்களை மன்னிச்சிரு, அவருக்கு கருணை காட்டி கேள்வி கணக்குக்கு சிறந்த முறையில நல்ல முறையில பதில் கொடுக்கிறதுக்கான அந்த உறுதிப்பாட்டை அவருக்கு வழங்கிவிடு யா அல்லாஹ். அவரை நரக வேதனையிலிருந்து கபருடைய வேதனையிலிருந்து பாதுகாத்து சொர்க்கத்தில் நுழைவிச்சிரு என்று சொல்லி இந்த துவாவை இன்ஷா அல்லாஹ் இந்த இடத்துல நாங்க கேட்டுவிட்டு இந்த இடத்தை விட்டு நகர்ந்து செல்வோம். அல்லாஹு தாலா நம் அனைவரையும் பாவம் மன்னிக்கப்பட்டவர்களாக நல்லவர்களாக இந்த உலகத்தை விட்டு கைப்பற்றுவானாக.